வணக்கம் மகளே. பெரியபாளையம் அருகே உள்ள அரும்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த பதினேழு வயது மாணவர் பதினோராம் வகுப்பு படித்து வருகிறார். இவருக்கும் அதே கிராமத்தை சேர்ந்த திருமணமான இரண்டு குழந்தைகளுக்கும் தாயான வினோதினி வயது இருபத்தெட்டு என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. மாணவர் ஆரம்பத்தில் வினோதினியை அக்கா அக்கா என்று அழைத்து பேசி வந்ததாக கூறப்படுகிறது. நாளடைவில் மாணவர் மீது வினோதினிக்கு விபரீத ஆசை ஏற்பட்டுள்ளது. தனக்கு திருமணமாகி கணவர் மற்றும் இரண்டு குழந்தைகள் உள்ளனர் என்பதையும் மறந்து மாணவரை தன்னுடைய காதல் ஆசை வார்த்தைகளில் வீழ்த்தியுள்ளார். இதனால் மாணவருடனான நெருக்கம் அதிகரித்தது. இருவருக்கும் வயது வித்தியாசம் அதிகம் என்பதால் குடும்பத்தினருக்கும் அக்கம் பக்கத்தினருக்கும் இவர்கள் மீது சந்தேகம் ஏற்படவில்லை. இதனால் இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட வினோதினியும் அந்த மாணவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பள்ளிக்கு சென்ற அந்த மாணவர் வீட்டுக்கு வரவில்லை. அவரை தேடியும் கண்டுபிடிக்க முடியாததால் மாணவரின் பெற்றோர்கள் பெரியபாளையம் போலீஸ் நிலையத்தில் புகாரும் அளித்தனர். போலீஸ் இன்ஸ்பெக்டரான பத்மஸ்ரீ தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை நடத்தினார்கள். அப்போதுதான் மாணவருடன் நெருக்கமாக பழகிய வினோதினியும் மாயமாகி போனது தெரிய வந்தது. இதன் பின்னரே வினோதினி அந்த மாணவரை தனது காதல் வலையில் வீழ்த்தி கடத்தி சென்றிருப்பதும் தெரிய வந்தது. இவர்கள் இருவருமே கல்பட்டு கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டில் தனியாக தங்கி இருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் விரைந்து சென்று அந்த மாணவரையும் மீட்டனர். மேலும் வினோதினியையும் போக்சோ சட்டத்தின் கீழ் கைதும் செய்தனர். பின்னர் அவரை திருவள்ளூர் மகிழா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையிலும் அடைத்துள்ளனர். பள்ளி மாணவரை திருமணமான இளம்பெண் ஒருவர் கடத்தி சென்று அவருடன் குடும்பம் நடத்தி வந்தது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.